இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, நம் வாழ்க்கையை சுய பரிசோதனை செய்து கொள்வோம். வசனம் மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி மூன்று. மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டது என்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். பாருங்க, இந்த வசனம் வெளிப்படையான வாழ்க்கையை வலியுறுத்துகிறது. நாம் யார் என்று உலகம் அறிய நாம் சொல்வது அல்ல, நம்ம வாழ்க்கையில் என்ன விளைவிக்கிறோமோ என்பதே தான் முக்கியம். ஒரு மரத்தின் நிலை பழங்களைப் போலவே நம்ம உள்ளத்தின் நிலை அப்படிப்பட்டது தான். நம்மால் வெளிப்படும் செயல்கள், வார்த்தைகள், அணுகுமுறை மூலம் தெரியும் பாருங்க. இந்த உவமை அழகான உண்மையை வெளிப்படுத்துகிறது. இதோட பின்னணியை பார்ப்போம். இது வந்து இயேசுவும் பரிசேயர்களும் நடந்த ஒரு ப ரெண்டு பேரும் அவங்க பேசுகிற ஒரு பகுதியாக இருக்குது. இயேசு வந்து ஒரு பிசாசை வந்து வெளியேற்றுகிறாரு. அப்போது வந்து பரிசேயர்கள் இதை பார்த்து, இவர் வந்து பிசாசின் தலைவன், அவர் அந்த அதோட வல்லமையினால் இது நடந்தது என்று சொல்கிறாங்க. இதை பார்த்து இயேசு கண்டிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இவங்கள் இருதயத்தின் நிலை தான் எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. அவர் வந்து அவர்கள் வந்து பொய்யான தீய கருத்துக்கள் உள்ளவர்களாக இருப்பதை கண்டித்து அவங்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் உள்ளத்தின் வெளிப்பாடுகளே என்று சொல்லுகிறாரு. இங்கே இயேசு வந்து மிக எளிமையாக ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறார் பாருங்க. நம்ம உள்ளத்தை பார்க்கணும்னா உள்ளத்தை பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா நம்ம செயல்களும் வார்த்தைகளும் எப்படி நம்ம உள்ளத்தில் இருக்கிற தன்மையை வெளிக்காட்டுகிறதா இருக்குது. மரம் அது வந்து தனக்கே உரிய கனியை தான் தரும் இல்லையா? மரம் அது அதுக்குள்ள கனியை தான் அது தரும் பாருங்க. அதே போலவே மனிதர்களும் தங்கள் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளால் தான் வெளிப்படுகிறார்களா இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரத்தை மரத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள் என்றால் அதற்கான தீர்வு என்னென்னா அதன் உள் அமைப்பை இல்லையா மாற்றுவதில் தான் இருக்குது. அதாவது அந்த ரூட்லேருந்து சரி பண்ணுவாங்க பாருங்கள். அந்த மரத்தை அந்த தோட்டக்காரங்கெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு செடியோ மரமோ சரியாக கனி கொடுக்கல, காய் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த ரூட்டில் நல்லா அந்த வேருக்கு நல்லா போ ஊட்டச்சத்து கொடுக்கறமான எல்லா கலவைகள் போடுவாங்க. அதை சுற்றி அதை வந்து குழி தோண்டி அதில் வந்து நிறைய ஃபர்டிலைசர்லாம் போடுவாங்க இல்லையா? அதுக்கு ஏன்னா அப்போ தான் அந்த ரூட்டில் வந்து அந்த சத்து பிடிக்கணும், அப்போ தான் நல்லா கனி கொடுக்கும்னு சொல்லி தோட்டக்காரர்கள்லாம் செய்வாங்க. அது போல தான் ஒரு நபர் வந்து உண்மையாகவே நல்ல கனிகளை தர வேண்டும் என்றால் அவங்கள உள்ளமும் தேவனால் மாற்றப்பட வேண்டும். தேவனின் வார்த்தையினால் அது மாற்றும் பாருங்க. நம்ம யார் என்பதை எப்படி நம்ம அறிந்து கொள்ளலாம்னா, நம் மரம் அதன் கனிகளால் தெரிகிறது போல நம்ம வாழ்க்கையின் வெளிப்பாடுகள், அதாவது ஆவின் கனிகள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அன்பு, பொறுமை, தயவு, அப்போ நேர்மை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம யார் என்பது உலகத்துக்கு தெரிவிக்கிறதா இருக்குது. நம் தேவனுடைய வார்த்தையால் மாற்றப்படுவோமானால் எல்லாமே கிருபையிலும் அன்பிலும் இருந்து வர வேண்டுமா இருக்குது. நம்மிடமிருந்து வரும் அனைத்தும் கிருபையிலும் அன்பிலும் இருந்து வர வேண்டும் பாருங்க. அதான் இங்கே சொல்கிறாரு, இந்த பரிசேயர்கள் அவங்களோட பேச்சும் அவங்க அவங்க விமர்சிக்கிற காரியங்களும் அவர் அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறார் பாருங்க. அவங்களோட மனதில் இருக்க தீமை தான் வெளிப்படுகுது, அவங்க வார்த்தையால் அது வெளிப்படுத்துகிறார்கள். அப்போ மரத்தின் கனியை போல அது வெளி மரத்தில் எப்படி அந்த கனி எப்படி வருமோ மரத்தின் தன்மை குறித்து தான் இருக்குது பாருங்க. அதே போல அந் அவங்களோட இருதயம் அப்படிப்பட்டதாய் தீங்குள்ளதாய் இருந்து இருக்குது. அதனால தான் அவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க பாருங்க. அவர்கள் மனதின் தீமையை வெளிப்படுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அதனால் அவர்கள் மரத்தின் கனிகளைப் போல வெளிப்படையான அறிகுறிகள். நம் உள்ளம், அதான் உள்ளம்னா மரம், பரிசுத்தமாக இருந்தால் நம்ம செயல்கள், செயல்கள்னால் பழங்கள் இங்கே குறிக்கிறது, நற்கனியாக இருக்கும் பாருங்க. அப்போ கெட்ட உள்ளம் நமக்கு கெட்ட செயல்களை மட்டுமே விளைவிக்கும். அப்போ நம்ம வெளியில் செய்யும் ஒவ்வொரு செயலும் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் உள்ளத்தின் நிறைவு அல்லது குறைபாடுகளை வெளிக்கொண்டு வருகிறதா இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் என்ன பழம் கொடுக்கிறேன் என்று நம்மை சுயமாக கேட்போம் இல்லையா? நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பழம் கொடுக்கிறோம் என்று நம்ம சுயமாய் ஆராய்ந்து பார்க்கணும் பாங்க. அப்போ ஒருவரை பார்த்து அவரை பற்றி தீர்ப்பதுக்கு, ஒருத்தரை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன் அவங்களுடைய அவருடைய பழங்கள், அதாவது அவங்க நடத்தை, அணுகுமுறை, செயல்களை நம்ம கவனிக்கணும் பாருங்கள். அப்போ நம்ம எதுவுமே வாய்க்கு வந்தபடி சுயமாய் அப்படின்னு பேசக்கூடாது. நல்ல அப்போது நம்ம சுயமாக நல்ல மரமாக இருக்கவே முடியாது. ஏன்னா பரிசுத்த ஆவியின் வாழ்க்கை வழியின் அவருக்குள்ளாக வாழுகிற அந்த வாழ்க்கையின் வழியாக மட்டுமே இது சாத்தியமாக இருக்கும். நல்ல மரமாக வாழ முடியும் பாருங்க. அப்போ நம்ம செயல்கள், வார்த்தைகள் மூலியமாக அது வெளிப்படுகிறதா இருக்குது. நம்ம வாழ்க்கையின் மூலியமாக அது வெளிப்படுகிறதா இருக்குது. எப்படி ஒரு மரம் நல்ல மரம் நல்ல கனியை கொடுப்பது போல் நம்ம ந கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும். அப்போ நல்ல மரம் எப்படின்னா நம்ம செயல்கள், வார்த்தைகள், எண்ணங்கள் தேவனுடைய வார்த்தைகளால் நிரப்பும் பொழுது நம்ம மரம், நம்மளுடைய வாழ்க்கை கனிகுள்ள வாழ்க்கையாக இருக்கும் பாருங்க. அப்போது ஒவ்வொரு நாளும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும், இன்றைக்கு எப்படி இருந்தது என் வாழ்க்கை, கனி எப்படிப்பட்ட கனி நான் கொடுத்தேன் என்று ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நாள்தோறும் ஆண்டவரே என் வார்த்தைகள் மற்றும் என்னுடைய செயல்கள் யாரை பிரதிபலிக்கின்றன? கிறிஸ்துவா உலகமா? என் வாழ்க்கை ஒரு நல்ல மரமாக விளங்குகிறதா அல்லது வெளியே மட்டும் நற்கனியோ உள்ளே சிதைவோ என்பதை சுயமாய் சோதித்து பார்த்து நடக்க பரிசுத்த ஆவியானவர் என்னை வழி நடத்தும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் பலத்தால் என் உள்ளத்தை சுத்திகரித்து புதிய நற்கனிகளை உண்டாக்கும்படி அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.